sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. ஒரு அழகான புதிய மாதம், ஒரு புதிய நாள். இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒரு காலசர்ப்ப தோஷ நிலையில தான் கிரகநிலைகள் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாள் எப்படி இருக்கு, என்ன பரிகாரங்கள் செய்யலாம், அதை தொடர்ந்து இன்னைக்கு கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு சுக்கிரன் வந்து மாறியிருக்காரு. ஸோ சுக்கிரன் வந்து இப்போ மேஷத்துல சஞ்சாரம், அதே மாதிரி சந்திரன் வந்து சிம்மத்துல சஞ்சாரம், கிரக மாலிகான்னு சொல்லலாம். அந்த அமைப்புல வந்து இந்த கிரகங்கள்லாம் இருக்கு. ஸோ எல்லா கட்டங்களை கும்பத்துல ஆரம்பிச்சு அழகா சிம்மம் வரைக்கும் கிரகங்கள் அப்படியே ஒரு மாலை மாதிரி இருக்கிறத வந்து சொல்லுவாங்க, கிரக மாலிகா அப்படின்னுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான கிரக அமைப்புல இந்த நாள் வந்து ஆரம்பிக்குது, இந்த மாதமும் ஆரம்பிக்குது. ஸோ மேஷராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் இன்னும் அவர் வந்து கடகத்துல நாலாம் இடத்துல தான் இருக்காரு. பட் இன்னைக்கு இந்த நாள் மட்டுமல்லாத இந்த மாதமும் கூட அவங்களுக்கு ரொம்பவுமே ஒரு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்கள் கோதுமை தானம் செய்து ஏதாவது ஆதித்ய ஹிருதயமோ அல்லது சூரிய நமஸ்காரமோ சூரியனுக்கு உண்டான பரிகாரங்களை செய்யறதுனால உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மனதில் நல்ல ஒரு தெளிவும் பிறக்கும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். குறிப்பா வியாபாரிகளுக்கு புதிய வியாபார தொடக்கங்கள் ஏதாவது இருந்தால் இன்றைய நாளில் அவர்கள் அதை செய்யலாம். சஷ்டி திதியான இன்று முருகப்பெருமான் ஆலய தரிசனமும், இன்னைக்கு ஏதாவது புது விஷயங்கள் தொடங்குறது அப்படின்னா ரிஷபராசி நேயர்கள் அதற்கான ஒரு ஆரம்பத்தை செய்யலாம். புதுசாக நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணணும், இல்லை வீடு ஏதாவது பார்க்கணும், உங்களுடைய தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை நீங்கள் ஒரு பயோடேட்டா ப்ரிப்பேர் பண்ணணும், வேலைக்கு எங்கேயாவது நீங்கள் போய் ஒரு நபரை சந்திக்கணும், இதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். வெற்றி நிச்சயம் உண்டு. முருகனின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை தொடங்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நமக்கு ராசிநாதன் என்னதான் புதன் வந்து பன்னெண்டுல இருந்தாலும் சுக்கிரன் வந்து லாபத்துல இருக்கார். ஸோ இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த மாதமே வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆஹ் தன லாபங்கள் நிறைந்த ஒரு மாதமாகவும் ஒரு நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரும். ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியான இன்று விநாயக பெருமானுக்கு ஒரு நல்ல தீபம் ஏற்றி மானசீகமான ஒரு பூஜை முறைகளை கையாளலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நரசிம்மரினுடைய பிரார்த்தனையும் இவர்களுக்கு சிறந்தது.
கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு புதிய மனிதர்களின் சந்திப்பு சற்று மனதிற்கு ஒரு சின்ன, நம்ம வந்து எதேச்சியா சில இடங்கள்ல பார்ப்போம். பார்த்தா அவங்க நமக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க, அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க, ஒரு சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஏதோ ஒரு கனெக்ட் வந்து இருக்கும். அவங்க சில விஷயங்கள் சொல்லும் பொழுது ஒரு சிலத்துல ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். ஒரு சில நேரத்துல ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி எல்லாம் போகும்போது யாரையாவது ஒரு லாஸை பற்றி பேசுவோம். இல்லை அந்த நபர் இன்னைக்கு நம்மளோட இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் சொல்லும்போது மனசுக்கு சில வருத்தங்கள் இருக்கும். ராசிநாதன் சந்திரன் கேதுவுடனும் அண்ட் ரெண்டு குடும்பஸ்தானத்துல இருக்காரு. ஸோ இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு சின்ன மன நெருடல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அம்மன் ஆலய வழிபாடு ரொம்ப நல்லது. ராகு காலத்துல இன்னைக்கு ஒரு நல்ல அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க வந்து இலுப்ப எண்ணெயில தீபம் போடுறது இன்னைக்கு வந்து உங்களுக்கு அந்த மன சஞ்சலத்தை தீர்க்கும். குறிப்பாக ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் குடும்பஸ்தானத்தில் இருப்பது, நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் ரொம்ப கவனமா இருங்க. மற்றவர்களை புண்படும்படியோ அல்லது மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ள சூழ்நிலைகளோ வரலாம். சிம்மராசி நேயர்கள், ராசியிலேயே வந்து சந்திரனும் கேதுவும் இருக்காரு. சில மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து ஆம், உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பா தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அலர்ஜி, இல்லைன்னா ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ சிம்மராசி நேயர்கள் இன்றைய நாளில் ஒரு மன பாரங்கள் குறைவதற்கும் ஆரோக்கியங்கள் மேம்படுவதற்கும் நீங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வணங்குறது மிகவும் நல்லது. ஆதித்ய ஹிருதயமை வந்து நீங்க கேட்கலாம். அது மட்டும் இல்லாத இன்றைய நாளில் உங்களினுடைய ஆ, பள்ளி நண்பர்கள் அல்லது சிறு வயதில் உங்களுக்கு வந்து ரொம்ப நீங்க நெருக்கமாக இருந்த உறவுகள், நண்பர்கள் இவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். மாலை நேரம் மிகவும் இனிமையாகவும் அ, மறக்க முடியாத ஒரு நாளாகவும் அமையப் போகிறது. இன்று சூரியனை பிரார்த்தனை செய்யலாம். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புதன் சூரியனுடன் சேர்ந்து பாக்கியத்தில் இருப்பது மிகவும் நல்லது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல ஒரு தைரியமும் உற்சாகமும் இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த சில குழப்பங்கள், குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் இதெல்லாம் தீர்வதற்கான ஒரு காலமாகவும் அமைகிறது. பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் சில தூக்கமின்மை காரணமாக சின்ன சின்ன மன கிளேசங்கள் அவ்வப்போது இருந்து வரலாம். கன்னிராசி நேயர்களுக்கு கணவன் மனைவியிடையே சின்ன மனஸ்தாபங்களோ அல்லது மனக்குறைகளோ ஒரு சின்ன பிரிவினையோ வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றங்களும் பொருளாதார உயர்வையும் பார்க்கலாம். கன்னிராசி நேயர்கள் ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியான இன்று நரசிம்ம பெருமானை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் வீரபத்ரரையும் வணங்கலாம்.
துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் மனதில் இருந்த பாரங்களும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் உங்களினுடைய மனதிற்கு திருப்தியாகவே நல்ல முடிவுகளை பெறலாம். இன்று குடும்ப சண்டைகளிலிருந்து விடுபடுவதும் மற்றும் நீண்ட நாளாக சொத்து தகராறுகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதளவில் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். புதிய தொடக்கங்கள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். துலாம் ராசி அன்பர்கள் இன்று விநாயக பெருமானை வணங்குவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவையும் திருப்தியும் கொடுப்பதாகவே அமைகிறது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். சுப செலவுகளாகவும் அமைய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு இன்று தன லாபங்கள் இருந்தாலும் செலவுகளும் அதிகமாகவே அமைகிறது. சஷ்டி திதியான இன்று முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றுவதும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கணவன் மனைவியிடையே வர வாய்ப்புகள் இருக்கும். பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இன்று பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. புறாக்களுக்கு இன்று கோதுமை தானம் செய்வதும் மற்றும் சூரியனை இன்று வணங்கி அன்னதானங்கள் செய்வதும் மிகச் சிறப்பாக அமையும். இன்று முடிந்தால் திருவண்ணாமலை சென்று அங்கு அண்ணாமலையாரை தரிசனம் செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வை இன்றைய நாளில் நீங்கள் எதிர்கொள்ளலாம். மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். இன்று புதிய தொடக்கங்கள் மற்றும் புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். நரசிம்ம பெருமானை வணங்குவதும் மற்றும் இன்று சஷ்டி திதியில் முருகனை வணங்குவதும் சிறப்பு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்தில் செவ்வாயின் சஞ்சாரம் இவர்களுக்கு சற்று செலவுகள் அதிகம் இருந்தாலும் பிள்ளைகளுக்காக மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் காத்திருக்கிறது. சஷ்டி திதியான இன்று முருகப்பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு சுமூகமான ஒரு உடன்பாடும் மற்றும் ஒரு சிலர் குடும்பங்களில் இன்று சுப செய்திகளும் உண்டு.
மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரங்கள் சிறப்படையும். புதிய வியாபார முயற்சி இவர்களுக்கு வெற்றியை தரும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக இன்று ஆன்மீக பிரயாணங்கள் செல்வதோ அல்லது ஆன்மீக விஷயத்தில் பிள்ளைகளையும் ஈடுபடுத்துவதோ மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரலாம். புதிய தொடக்கங்கள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது.